கண்டுபிடிக்கிறேன். எனக்கு மறந்து போச்சே. ரெகுலரா வந்தா ஞாபகம் இருக்கும். நீங்க எப்பயாவது வந்தா எனக்கு ஞாபகம் இருக்காது. நீங்க ஏதாவது ஒரு குழு கொடுங்க, கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவேன். நம்ம பேசி இருக்கோம் அப்படிங்களா? பஸ் ஸ்டாண்டா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? உங்களை லைன்ல பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு தான் வந்திருக்கேன் இந்த மொபைல்ல. அப்படிங்களா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். சாப்பிட்டேன். நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ஞாபகம் இல்லை, பட் என்னைய நீங்க பார்த்துருப்பீங்களா? லைவ்ல வந்து பேசியிருக்கீங்க போல. அண்ட் பஸ் ஸ்டாண்ட் அண்டு ஹாஸ்பிட்டலா? நான் வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன். Happy to see in live அக்கா. ம். மதுரக்காரன் மதுரை. ஹாய்ங்க, வணக்கம். Welcome to our channel. வணக்கம். எஸ், பார்த்துருக்கேன். அப்படிங்களா? என்ன பார்த்துருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்டு ஹாஸ்பிட்டலா? எந்த பஸ் ஸ்டாண்ட்ல என்ன பார்த்தீங்க? என்ன பஸ் ஸ்டாண்டு சொல்லுங்க பார்ப்போம். எந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுங்க, நான் யோசிக்கிறேன் யாருன்ட்டு. எல்லாரும் என்ன பார்த்துருக்கீங்களா? என்ன ஞாபகம் இல்லையான்றீங்க? நிஜமாலுமே எனக்கு ஞாபகம் இல்லைங்க. ரெகுலரா வந்தாங்கனாலும் இல்லை கொஞ்சம் வந்திருந்தா தெரியும். எப்பயோ வந்துட்டு போயிருந்தா எனக்கு தெரியாது. மதுரக்காரன் மதுரை வாங்க, வணக்கங்க. Welcome to our channel. Like போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay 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 bro. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? மதிய வணக்கம். என்ன ஸ்பெஷல்? மதியம் என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க? என்னாச்சு? யாருடைய மெசேஜஸையும் காணும். 47 இருக்குது. சொல்லுங்க. என்ன சொல்லணும்? நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் கேட்டேன். நீங்க ஆல்ரெடி வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். எதுக்குமே நீங்க தான் ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. இப்ப சொல்லுங்கன்றீங்க. நான் என்ன சொல்றது? நான் கேட்ட கேள்விக்கு நீங்க ஏதாவது ஒரு பதில் சொன்னீங்கன்னா, அதை வச்சு இன்னொரு கேள்வி கேட்டிருந்திருக்கலாம். நீங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டீங்க. நான் என்ன கேட்கறது? சொல்லுங்க. நான் என்ன கேட்கறது?
எம்எஸ் ப்ரோன்னு ஒரு ப்ரோ வந்தாங்க. அவங்களும் 2 மெசேஜ் போட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. பாய். Okay bro. Okay, மகிழ்ச்சி. சென்று வாருங்கள். ரொம்ப மகிழ்ச்சி இவ்வளோ நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.